பைபிள் சொல்லுது உன் இளம் வயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது இருந்த நேசத்தையும் நான் அறிந்திருக்கிறேன் மக இருபத்தி ஒன்பது வயசு இருபத்தி எட்டு வயசுக்குள்ள நீ ஆண்டவனுடைய சமூகத்துல எவ்வளவு பக்தியா இருக்குதோ அதுதாங்க எதிர்காலத்தினுடைய கிரீடம் அதுதான் எது எதிர்காலத்தினுடைய வெற்றி இந்த இருபத்தி நாலு வயசு இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள உனக்கு எல்லா டெம்டேஷன்ஸும் வரும் எல்லா பாவத்தை செய்யறதற்கும் எல்லா வாய்ப்புகளும் எல்லாமே வரும் போதும் ஆண்டவரை முன்னாடி வச்சு நான் இதை எதையுமே செய்ய மாட்டேன்னு யோசிப்ப மாதிரி யாரெல்லாம் விட்டுட்டு ஓடுறாங்களோ அவங்க மட்டும் தான் எதிர்காலத்துல பிரைட்டா அநேக ஜனங்களுக்கு முன்பாக நிற்க முடியும்ன்றத நீங்க மறந்துடவே கூடாது மறந்துடவே கூடாது இங்க இருந்து போகும்போது ஒரே ஒரு எண்ணத்தோட மட்டும் போதும் நான் பக்தியா வாழ போறேன் நான் பக்தியா வாழ போறேன் நான் பக்தியா வாழ No me ver dado, no me